ஐயா வாங்க.
வாங்க அண்ணே வாங்க. வா மச்சான் வாங்க. மச்சான் வாங்க. மச்சான் தனியாக வண்டி நிற்கலாம்.
உங்களுக்கு
உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். அண்ணன் போத்தா என்ன போயிட்டு சாப்பிட்டு வீட்டுக்கு போயிருப்பான். அப்புறம் என்ன அப்படி உள்ள உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள சரி உள்ள வாங்க. ஓ எடுக்க சொன்னீங்களா எப்படி? உள்ள வந்து உள்ள வந்து சரி வாங்க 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 வாங்க. மாலை போட்டவங்க வெளியே, மாலை போட்டவங்க வாங்கிட்டு வாங்க. மாலை போட்டவங்க மாலை போட்டவங்க அப்படி நின்னுங்க. ஒரு சின்ன ப்ரேயர் மட்டும் முடிச்சிருவோம் சரியா? ஒரு சின்ன ப்ரேயர், எல்லாம் நின்னுங்க. அப்படி இங்கிட்டு வந்துருங்க. அங்கிட்டு இருக்க தலை அங்கிட்டு இருக்க பாரு.
நல்லா போட முடியுங்க, போட்டு மாலை போட்டு முடிங்க. ஆ
மாலையை போடுங்க, மாலையை போட்டுங்க. எல்லாரும் மாலை வச்சுக்கோ, மாலையை போடுங்க, போட்டு வாங்க. இதுல போடுங்க, போடுங்க, சும்மா போடுங்க. போட்டாச்சா? உள்ள வாங்க. ஒரு சின்ன
எல்லாம் எல்லாம் போடுங்க, எல்லாம் போடணும் போடுங்க.
ஒரு சின்ன ப்ரேயர் போடுங்க, போடுங்க. ம் ஆரம்பிங்க.
போட்டு போட்டு முடிக்கிட்டாங்க. போடுங்க வாங்க, எல்லாம் மாலை போடுறோம், போட்டு முடிங்க.
முடிச்சிங்களா?
ஆ முடிஞ்சு முடிஞ்சு.
ம் ம்
அப்படியே திரும்புங்க.
போதும். ஆரம்பிங்க.
ஆரம்பிச்சிருமா? ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. அன்பான ஆண்டவரே, எங்களை விட்டு பிரிந்த எங்களுடைய அன்பு சகோதரரும் எமது பள்ளி தலைமை ஆசிரியருடைய தகப்பனுமான திருவாளர் பாலு அவர்களை நீ விண்ணக வீட்டுக்கு அழைத்திருக்கிறீர். எனவே அவருடைய ஆன்மா ஆண்டவரின் நித்திய இளைப்பாற்றி அடைய kalladithidal பங்கு மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவருடைய ஆன்மா ஆண்டவரில் எந்நாளும் நித்திய இளைப்பாற்றிடைய நாங்கள் ஜெபிக்கின்றோம். இவர் வழியாக பெற்ற நன்மைகளுக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இந்த குடும்பத்தையும் இவருடைய பிள்ளைகளையும் குடும்ப உறுப்பினர்களையும் ஆண்டவர் தாமே கரம் பிடித்து வழிநடத்தவும், இவருடைய ஆன்மா ஆண்டவரில் எந்நாளும் முடிவில்லா வாழ்வடைய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடம் அன்றோ உள்ளன, யாரிடம் செல்வோம் இறைவா? இறைவா, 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 இறைவா. அலை மோதும் உலகினிலே ஆறுதல் நீ தர வேண்டும். அலை மோதும் உலகினிலே ஆறுதல் நீ தர வேண்டும். அண்டி வந்தோம் அடைக்கலமே, ஆதரித்தே அரவணைப்பாய், ஆதரித்தே அரவணைப்பாய். யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடம் அன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா? நாம் அனைவரும் சொல்ல வேண்டிய பதிலுரை: நித்திய இளைப்பாற்றி அளித்தருளும் ஆண்டவரே. ஆண்டவரே, எம் சகோதரர் பாலு வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இவரது ஆன்மா எந்நாளும் நித்திய இளைப்பாற்றி அடைய வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, மனித பலவீனத்தால் எம்முடைய சகோதரர் பாலு செய்த குற்றம் குறைகளை நீ தாயன்போடு மன்னித்து இவரை விண்ணக வீட்டில் அமர்த்தியருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். எம் சகோதரர் வழியாக நாங்கள் பெற்ற நன்மைகளுக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இவருடைய குடும்ப உறுப்பினர்கள், பிள்ளைகள், பேர குழந்தைகள் அனைவருக்கும் ஆண்டவர் தாமே ஆறுதலையும் தேறுதலையும் அளித்தருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மன்றாடுவோமாக. இறைவா, இரக்கம் காட்டுவதும் மன்னிப்பு அளிப்பதும் உமக்கு இயல்பாகும். உமது ஆண்டவரின் நித்திய இளைப்பாற்றி அடையவும், ஆண்டவர் இவருடைய குற்றம் குறைகளை தாயன்போடு மன்னித்து இவரை மோட்ச பாக்கிய வாழ்வில் சேர்த்துள்ள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாகுக. நித்திய இளைப்பாற்றி அளித்தருளும் ஆண்டவரே.
முடிவில்லாத ஒளி இவர் மேல் ஒளிர்வதாக.
நித்திய இளைப்பாற்றி அளித்தருளும் ஆண்டவரே.
முடிவில்லாத ஒளி இவர் மேல் ஒளிர்வதாக.
நித்திய இளைப்பாற்றி அளித்தருளும் ஆண்டவரே.
முடிவில்லாத ஒளி இவர் மேல் ஒளிர்வதாக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி இவருடைய ஆன்மாவை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. ம்.
நீங்க வெளியில போயிருங்க. அடுத்து அவங்க வருவாங்கல்ல, அப்ப பேசிக்கலாம்.
ம்.
சிஸ்டர் வருவாங்க. சிஸ்டர் போங்க சிஸ்டர். இல்ல, முதல்ல வெளியே இருங்க. ஜாஸ்மின் சார், கொஞ்சம் அப்படியே வெளியில போயிருங்க. மக்களை பாருங்க. நீங்க வெளியில போயிருங்க, சிஸ்டர் வருவாங்க, போங்க.
ம்.
சிஸ்டர், சூசன் சிஸ்டர், நீ போங்க, நீ போங்க, நீ போங்க. அம்மாவும் எடுக்காம இப்படி எடுத்துட்டு.